Vijay TV Priyanka அவர்களுக்கு இரண்டாவதா திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் இணையத்துல இப்போ வைரலாகிட்டு இருக்கு. உண்மையாவே இவங்க தானா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவுமே ஷாக்கிங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது குறித்து அதிகாரப்பூர்வமா priyanka இன்னும் எந்த ஒரு விஷயமும் வெளிவரல. ஆனா priyanka அவர்கள் தான் இந்த வீடியோல இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் வாழ்த்துக்களையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு முதல் திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணம் அவங்களுக்கு நல்லதா அமையல அப்படிங்கிற காரணத்தினால அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அண்ட் அவங்களுடைய கணவர் பிரவீனை பிரிஞ்ச பிறகு நிறைய பேர் இரண்டாவது திருமணம் எப்போ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் கேட்டுட்டு இருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அம்மாவுடைய ஆசைக்காக இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்தது. சீரியல் ப்ரொடியூசர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ உண்மைதான் போல அப்படின்னு பலருமே பேச தொடங்கியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோவை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் எது எப்படியோ இந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சரியா அமையணும் அப்படின்னு தான் இப்போ priyanka அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.